நாங்கள் ஆணிவேர் படைப்பரங்கம்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆறு மாதத்தில் மூன்று நாடகங்களை நாங்கள் நிகழ்த்தியிருக்கோம். எல்லாமே பெண்களை பற்றியான மையக்கருத்தை வச்சு தான் நாங்கள் இந்த நாடகத்தை நடத்தியிருக்கோம். எங்களோட சிந்தனையே வந்து பெண்களும் குழந்தைகளையும் மையப்படுத்தி பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான். அதுக்கான விஷயத்தை தான் பண்ணோம் நாங்கள். இந்த தடவை வந்து அன்னகர்கள்னு சொல்லிட்டு திருநங்கைகளை பற்றியான ஒரு நாடகத்தை நாங்கள் முயற்சி எடுத்தோம். இது வந்து திருநங்கைகளோட அவங்களோட சேர்ந்து நாங்கள் பயணித்து கிட்டத்தட்ட அவங்களோட ரெண்டு நாள் மூணு நாள் அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்களோட வழிகளை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட கதையை கேட்டுட்டு தான் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணோம். இன்னொன்று சொல்லணுன்னாக்கா இதில் வந்து அவங்களோட உணர்வுகள் வந்து மையக்க மையக்கருத்தாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கமாக இருந்துச்சு. அதை முழுசாக இந்த திருநங்கைகள் நாடகத்தில் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். வசனத்திலேருந்து காட்சி அமைப்பிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம்.
அடியே நந்தினி, பின்னால பாத்தையா ஒரு பிஞ்சு நின்னு அழுதுட்டு இருக்காடி.
சொல்லு. எங்கடி? ஆமாடி, வா போய் என்னன்னு கேட்கலாம். உன் பேர் என்ன சாமி?
என் பேரு சரவணன்.
தங்கம், இப்படி தனியா நின்னு அழுதுட்டு இருக்கையே, யாராவது உன்னை கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா நீ என்னம்மா செய்வ?
என்னை வீட்லயும் ஒதுக்குறாங்க, எல்லாரும் என்னை கிண்டல் பண்றாங்கக்கா.
தங்கம், நீயும் எங்களை மாதிரிதான், உனக்கு தெரியுமல்ல.
எப்படிக்கா நீங்க இவ்வளோ அழகா இருக்கீங்க? எனக்கும் உங்களை மாதிரியே ஆகணும்க்கா.
வா சாமி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏய் கொஞ்சம் இரு. முதல்ல உங்க வீட்டுக்கு போ, வீட்டுல எல்லாரும் உன்னை தேடுவாங்க, கிளம்பு.
நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, உங்க அப்பா அம்மா உன்னை பார்த்துட்டு இருப்பாங்க, போ சாமி.
நான் எங்கேயாவது போய் செத்து போறேன்.
என்னது செத்து போறிய?
செத்து போறியா?
நீ செத்து போறதுக்கு பேசாம எங்க கூடயே இருக்கலாம். வா, எங்க ஐயா கிட்ட பேசலாம்.
வா வா சாமி, அம்மா நான் கூப்பிட்டு போறேன்.
இன்றைக்கி வந்து நவீன நாடகம் நடத்தியிருக்காங்க. இந்த நாடகம் எதை பற்றினா எங்களோட ச கம்யூனிட்டி பற்றி தான். எல்லோரும் தப்பான கண்ணோட்டத்தோடு இருக்காங்க. அதனால வந்து இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக இந்த நாடகத்தை நடத்தியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களை பற்றி தெரிவித்து இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தது ரொம்ப நல்லாயிருக்கு.
நான் இந்த நாடகத்தில் நடிச்சிருக்கேன். அதை வாய்ப்பு கிடைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தான். ஏன்னா எங்களோட உள்ளபூர்வமான உணர்வுகளை நாங்கள் இந்த நாடகத்தில் நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கோம். ஒரு திருநங்கையாக நாங்கள் எவ்வளோ புறக்கணிக்கப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் அந்த நாடகத்தில் எடுத்து காட்டியிருப்போம். கண்டிப்பாக நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தான். தயவு செஞ்சு எங்களை மிதிச்சிடாதீங்க, வாழ விடுங்க. ஏன் நான் ஒரு பிசியோதெரப்பி படிச்சிருக்கிற வர்மக்கலையில் இருக்கிறேன். ஆனால் நான் திருநங்கை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே எனக்கு அந்த டாக்டர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை ஏற்றுக்கிறதுக்கு இந்த சமுதாயம் தயங்குதோ என்னவோ எனக்கு தெரியலை. நீங்களாம் கண்டிப்பாக எங்களை வாழ விடுங்க, எங்களை மதியுங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
அன்னகர்கள்ன்ற இந்த நாடகத்தில் நானும் நடிச்சிருக்கேன். ஒரு திருநங்கை செய்கிற தப்புனால எல்லா திருநங்கையும் தப்பாக நினைக்காதீங்க. ஆண்கள் ஒருத்தர் தப்பு பண்ணால் எல்லாரையும் தப்பாக நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நாங்களும் ந எங்களையும் நல்லவங்க இருக்காங்க, அதை புரிஞ்சுக்கங்க. நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். எனக்கு வேலைன்னு நான் எத்தனையோ கம்பெனி ஏறி இறங்கிட்டேன். ஒருத்தர் கூட எனக்கு நான் டிரான்ஸ்ஜெண்டர்ன்ற ஒரு காரணத்துக்காக ஒருத்தர் என்னை வேலை கொடுக்கல. அப்படியே கொடுத்தாலும் அந்த கம்பெனியில் எனக்கு சேஃப்டி இல்லை. அப்யூஸ் பண்ணத்தான் பார்க்குறாங்களே தவிர யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை. நீங்களாவது சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த நாடகத்து மூலமாக நீங்கள் எங்களை திருநங்கை சமுதாயத்தை மதிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நல்லவராவது தீயவராவது இந்த சமுதாயத்துல தான். நீங்க நல்ல வழி காட்டுனீங்கன்னா நாங்க ஏன் தவறான வழியில போறோம்? எங்களுக்குன்னு வேலை வாய்ப்பு கொடுத்தா நாங்க ஏன் பிச்சை எடுக்க போறோம்?
இந்த நாடகம் வந்து திருநங்கைகளுக்கான ஒரு விழிப்புணர்வான ஒரு நாடகமாகவும் இருந்துச்சு. இதில் ஒரு சீன் பார்த்தீங்கன்னா, ஆண்களாக எந்த ஒரு திருநங்கையும் நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு திருநங்கையை நம்பினால் மட்டுமே இன்னொரு திருநங்கை வளர முடியும். இதைத்தான் அந்த கதையில் காட்டியிருப்பாங்க. இன்னொன்று வந்து திருநங்கைகளில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதில் வந்து நம்ம எதுவுமே டிசைன் பண்ணிக்க முடியாது. பொதுமக்கள் எப்படின்னா, ஒரு திருநங்கை ஒரு தப்பை செஞ்சுட்டான்னா எல்லா திருநங்கைகளும் அந்த தப்பை தான் செய்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கீங்க. மோசமாக தான் பேசுவாங்க. இனிமேல் இந்த ஒரு நாடகத்தின் மூலியமாக விழிப்புணர்வு ஏற்படுங்கிறது என்னோட நம்பிக்கை இருக்குது.
நாங்கள் நார்மலாக மனுஷங்களாக இருக்கிற வரையும் நாங்கள் நார்மல் மக்கள் மாதிரி தான் இருந்துட்டு வாழ்ந்தோம், வ- வந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், போனோம்னு இருக்கிறோம். ஆனால் திருநங்கையாக அவதரித்த பிற்பாடு தான் இந்த உலகத்தில் நம்மளை அடையாளப்படுத்தணும், அதுக்காகவே ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் எங்களுக்குள்ளே அது ஊ- ஊ- ஊர்ந்து வருது. அந்த சா அந்த சாதனைன்ற முயற்சியில் தான் நாங்கள் எங்களை நாங்கள் வெளியே அடையாளப்படுத்திக்கிறோம். ஸோ எங்களுக்கு நான் நிறைய டேலண்ட் இருந்தாலுமே அதுக்கான அங்கீகாரமோ ஒரு பிளாட்ஃபார்ம் எங்களுக்குன்னு அமையல. இந்த கவர்மெண்ட் எங்களுக்குன்னு இடஒதுக்கீடு கொடுத்தாலே போதும், அதில் நாங்கள் எங்களுடைய டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து ஒவ்வொரு துறையிலையும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து காட்டுவோம்ன்றதை நாங்கள் இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். மேலும் அஹ், பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை கொடுங்க. பாலினத்தை பார்க்காதீங்க, அவங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குது அதை மட்டும் பாருங்கள். டேலண்ட்டுக்கு மதிப்பு கொடுத்தாலே போதும், நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியை இரட்டிப்பாக நாங்கள் காட்டுவோம்.